டில்லியில் தெருக்களில் திரியும் நாய்கள் அனைத்தையும் பிடித்து காப்பகங்களில் அடைக்கும்படி சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு அலை கிளம்பியது. இந்த உத்தரவை எதிர்த்து விலங்கு நல ஆர்வலர்கள் மனு தாக்கல் செய்தனர். இதையடுத்து மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு திருத்தப்பட்ட தீர்ப்பை வெளியிட்டது. இதற்கு விலங்கு நல ஆர்வலர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். நாய்களை முறையாக பராமரிக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என அவர்கள் கூறுவதை கேட்கலாம்.
முதல்ல ஒரு ஆர்டர் அதை கொடுத்திருந்தாங்க, ஒரு டைரக்ஷன் கொடுத்திருந்தாங்க. ஆனா அதை வந்து இப்ப திருத்தி எழுதியிருக்கிறாங்க இல்லையா, இன்னும் மேலும் திருத்தப்படலாம். ஏன்னா எல்லா அது அவசரமாக ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அதுல சின்ன மிஸ்ஹாப்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அதுல இருக்கிற எல்லா அம்சங்களையும் உட்படுத்தும் போதுதான் ஒரு சரியான தீர்ப்பு கிடைக்கும். அதனால தீர்ப்புகள் திருத்தப்படும். தெருநாய்களால மக்களுக்கும் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது, அதே மாதிரி மக்களால தெருநாய்களுக்கும் பிரச்சனை வந்துட்டு இருக்குது, நம்ம பாக்குறோம். இதுல வந்து தெருநாய்களால தொல்லை பிரச்சனைன்னு இருந்தாலும் தெருநாய்கள் மேல எந்தவித குற்றமும் கிடையாது. ஏன்னா அந்த ஐந்தறிவு ஜீவன்கள் அரசாங்கம் தான் அதை வந்து தொடக்கத்துல இருந்து ஒரு நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கணும். அது கொஞ்சம் மெதுவா பண்ணிட்டாங்க, அதனால பெருகிருச்சது. ஆனா மக்களுக்கு அதை பற்றின புரிதலும் இல்லை. இந்த வேகமான ஒரு அழுத்தம் நிறைந்த அந்த வாழ்க்கையில அவங்க ஓடிட்டு இருக்கும்போது இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு தொந்தரவா தெரியுது. அதனால எல்லா இதையும் நம்ம நம்மளுடைய அனிமல் சட்டங்கள் இருக்குது இல்லையா, அதாவது விலங்கு நல சட்டங்கள், அது அதுல இருக்கிற எல்லா ஷரத்துக்களையும் உள்ளடக்கி மனிதர்களுக்கு எந்தெந்த விதத்துல பிரச்சனைகள் தொல்லைகள் உண்டாகுதுங்கிறதையும் பார்த்து அதை எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி அவங்க ஒரு முடிவு எடுத்தாதான் சரியான இதை பண்ண முடியும். அதுக்கு இன்னும் பல மாற்றங்கள் செஞ்சு அவங்க தீர்ப்பு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதனால தான் நான் அப்படி சொல்றேன். வெளிநாடுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நாய்களை கூட அவங்க என்ன பண்றாங்க, அது ஒரு கௌரவத்துக்கு அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க பொதுவா, அல்லது அழகா இருக்குது, அது அங்க உள்ள ஒரு கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி நிறைய முடி ரோமம் உள்ளதா இருக்கும். அதை இங்க உஷ்ணமான இடத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு நிறைய நோய் வந்துரும், உடனே அதை வந்து கைவிட்டுருவாங்க தெருவுல. அப்ப அதையும் வந்து இந்த விலங்கு நல ஆர்வலர்களும் அந்த ஷெல்டர்ஸ் வச்சிருக்கிறவங்களும் தான் அதை எடுத்து பார்க்க வேண்டியிருக்குது. அது தெரு நாய்கள் நிறைய இடங்கள்ல இருக்குது, அது வாழ முடியாம ரொம்ப கஷ்டப்படுது. அதனால இரண்டும் கலந்துதான் இருக்குது. ஆஹ் நாட்டின நாய்கள் அப்படிங்கிறத ஒரு சிலர் தனியா அந்த சிப்பிப்பாறை கோம்பையெல்லாம் தனியா அவங்க பிரீட் பண்ணி வளர்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம இங்க பொதுவா காணப்படுறது வந்து ஒரு கலப்பினமா தான் இருக்குது. சயின்டிபிக்கா பார்க்கும்போது அதுகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இருக்கிறதுக்கு இடம் இல்லை. அந்த இருக்கிற மண்ணு கூட ரொம்ப கெமிக்கல், இந்த வேதிப்பொருட்கள் நிறைஞ்சி அதை உடம்புல வந்து நிறைய புண்ணு அதெல்லாம் உருவாக்குற ஒரு இதா இருக்குது. ரொம்ப உஷ்ணம், ரொம்ப மழை, அதுக்கு ஒரு கூரை இல்லை, அந்த இடத்துல அப்படி சாலையில இருக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய இருக்கிறது. அது மாதிரி உணவுன்னு எடுத்துட்டா சாக்கடையில கழிஞ்சு போற உணவுகள், அழுகி போன உணவுகள், அது பசிக்கு எதையாவது சாப்பிடணுமே. வேற வந்து கெமிக்கல்ஸை கூட அவங்க சாப்பிட்றாங்க. இந்த பிளாஸ்டிக் நிறைய இந்த மாதிரி வந்து நாங்க ரெஸ்கியூ பண்ணி நாங்க பண்ணி பார்க்கும்போது உள்ளுக்குள்ள பிளாஸ்டிக் பொருள்கள்லாம் இருக்கும். அந்த பசிக்கு எதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. அதனால சயின்டிஃபிக்கா பார்க்கும்போதும் தர்ம தார்மீக ரீதியில் அதை பார்க்கும்போதும் கூட ரொம்ப மனதுக்கு வருத்தம் தர்ற ஒன்றா இருக்குது. இது வந்து அதுக்கு இறக்கப்படுறதுனால அப்படின்னு மட்டும் கிடையாது, அந்த உடம்புல வந்து அதுக்கு நிறைய நோய்களை உண்டு பண்ணிவிடும். ப்ளஸ் மன ரீதியாகவும் அது பாதிக்கப்படும், உளவியல் ரீதியாகவும். இந்த எல்லா காரணங்களாலையும் அதனுடைய பிஹேவியர், அதனுடைய நடக்க நடவடிக்கைகள் வந்து மாறும். அந்த மாற்றத்தை வந்து மக்கள் வந்து அது உண்மையான காரணம் தெரியாததுனால அதை தப்பா புரிஞ்சுட்டு அதை அடிக்கிறதுன்னு சொல்லி கோபப்படுத்துறதுன்னு சொல்லி அதுல நிறைய நாய்கள், நாங்க கள நிலவரம் எங்களுக்கு தெரியும், அதனாலதான் உறுதியா சொல்றேன், நிறைய நாய்கள் பயந்து ஓடத்தான் செய்யும். ஏதோ ஒன்று ரெண்டு கடிக்குது, அதை வந்து பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணி அது மாதிரி ஒரு குழந்தையால வந்து துன்பப்பட்ட நாய் திரும்ப இன்னொரு குழந்தை அல்லது அதே குழந்தை வரும்போது அது கொஞ்சம் கோபப்பட்டு வரும். மனுஷங்களே நம்மளே அப்படித்தான், அதை பத்தின ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி அது நடந்துக்கிறத வந்து அவங்க பெரிதுபடுத்தி அதை திரும்ப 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 அதுல வந்து மீடியாவுடைய இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அது ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒண்ணுதான். ஏன்னா ஒரு நாய்க்கடியை வந்து திரும்ப திரும்ப போ போடுறாங்க ஆயிரம் தடவை. ஆனா அந்த ஒரு நாய்க்கடி இருக்கிற அதே நேரத்துல களத்துல நாங்க இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரம் ஆஹ் வன் கொ இந்த கொடுமைகள், நாய்களுக்கான கொடுமைகள் நடந்திருக்கு மனுஷனால. ஆனா அது வெளியே வர்றதில்லை. ஆயிரம் கொடுமைகள் வெளியே வராது. ஆனா அந்த ஒரு இது வந்து நடந்துருச்சு. அதுவும் அந்த குழந்தைங்க மனுஷனை மாதிரி கிடையாது, இவனை கடிக்கணும், இவனை துன்பப்படுத்தணும், வேதனைப்படுத்தணும்னு அதுக்கு செய்யறது இல்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ரொம்ப பசி, அதீத பயம், நோய், இந்த காரணங்களால அந்த செய்யற அந்த ஒரு விஷயத்த ஏதோ அதை வந்து ஒரு மோசமான ஒரு விலங்கு மாதிரியும் ஒரு ஆஹ் வெறித்தனமான ஒரு சமூக விரோதி மாதிரி அதெல்லாம் காட்டி அதை போடுறதுங்கிறது ரொம்ப மனதுக்கு வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. திருநாய்கள் அப்படிங்கிறது வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு வீதியில இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கே உடன்பாடு கிடையாது. வேணா சில வீதிகள் இருக்கிறாங்க, நாங்க பாத்துக்கிறோம், நல்லபடியா பார்த்து அதுக்கு உணவளித்து நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ற அந்த மாதிரி வீதிகள்ல அந்த நாய்கள் இருக்கலாம், கருத்தடை பண்ணப்பட்டு இருக்கலாம். மற்ற நாய்கள் ஒரு பாதுகாப்பான ஷெல்டர்ல, அது நான் கூட அது வெறுமனே ஷெல்டர்னு சொல்ல மாட்டேன், ஒரு சாங்சுவரி, இயற்கையான ஒரு சூழல்ல அதுக்கு ஒரு சாங்சுவரி அமை சரணாலயம் அமைத்து கொடுத்து வெளிநாடுகள்ல இருக்கிற மாதிரி அதை அதனோட உயிருக்கு மதிப்பு கொடுத்து நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த ஒரு நேசத்தோடையும் ஒரு பாசத்தோடையும் மரியாதையோடையும் அந்த நம்ம நாய்களை வளர்த்தாங்க. மனிதனின் உற்ற நண்பன், அவ்வளவு அன்பு விசுவாசத்துக்கு பேர் போனவன், நன்றிக்கு பேர் போனவன்லாம் பேர் எடுத்த நம்மளுடைய நாய்களுக்கு அந்த பழைய அந்தஸ்து திரும்ப வரணும். அதுதான் எங்க எல்லாருடைய ஏக்கமும் எங்களுடைய பிரார்த்தனையும் அதுதான். எல்லாரும் ஒரு ஒரு கை மட்டும் சாப்பாடு ஒரு ஒரு வீட்லையும் அல்லது வணிக மையங்கள்லையும் அதுக்கு நீங்க ஒரு சாப்பாடோ பிஸ்கட்டோ வைங்க, தண்ணி வைங்க. முதல்ல அப்படி இருந்தாலே அந்த பசியினால ஏற்படுற அந்த ஒரு அயற்சி, உடல் சோர்வு, பயம், அதனால வர்ற ஒரு அக்ரஷன் எல்லாமே அதுக்கு குறைஞ்சிரும், குறைஞ்சிரும் இல்லாமலே போயிடும். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஈஸியா வந்து அதை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கலாம், அதை எளிதில் பிடித்து கருத்தடை பண்ணிடலாம், அதனுடைய இனப்பெருக்கத்தை குறைச்சிடலாம். ஆட்டோமேட்டிக்கா வந்து எல்லாமே நல்ல இதுக்கு வந்துடும். அந்த நாய்க்கடி அப்படிங்கிற பிரச்சனைக்கு வந்து ஒரு பேச்சே இருக்காது, நாய்க்கடிங்கிற பிரச்சனையே.